இனியவர்களே, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய ரங்கநாதபுரம் என்கிற கிராமத்தில் நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்திற்கும் அதை அடுத்திருக்கக்கூடிய வாய்க்காலுக்கு அருகாமையில் இருந்து கொண்டிருக்கிற நீர்த்தேக்க தொட்டியின் முன்புறத்திலே அமைந்திருக்கிற விநாயகர் ஆலயம். அந்த விநாயகர் ஆலயத்திலே சற்றொப்ப ஓராயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிற அருமையான ஒரு அருகத் திருமேனி இந்த ஆலயத்திலே சற்று உள்புறமாக அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிற பாதுகாக்கப்படுகிற நிலையோடு இருந்து கொண்டிருப்பது ஆறுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. விநாயகர் உள்ளே மூலவராக இருக்க அருகர் அவருக்கு வாயில் காவ காவலனாக அமர்த்தப்பட்டிருந்தாலும் கூட சமணர்களுடைய வருகை இங்கு இல்லாத காரணத்தினால் உள்ளூர் மக்கள் அவருக்குரிய அங்கீகாரம் அளித்து அவரையும் பாதுகாத்து கொண்டு வருகிற, அவர் எவரென அறியாத சூழலிலும் பராமரித்துக் கொண்டு வருகிற இந்த நிலையில் ரங்கநாதபுரம் கிராம மக்களுக்கு நாம் உளப்பூர்வமான நன்றிகளை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சிறிய அளவிலே கிட்டத்தட்ட இரண்டடி உயரத்திலே இருந்து கொண்டிருந்தாலும் வெறும் முக்குடையோடு மட்டுமே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத் திருமேனியில் யாளிகள் போன்ற அமைப்புகளும் கூட காணப்படாதது காலத்தால் நிச்சயம் இது முற்பட்டதாகவே இருப்பதாக தோன்றுகிறது. இங்கே திருக்காட்டுப்பள்ளி நகரத்திலிருந்து சற்றொப்ப ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த ரங்கநாதபுரம் கிராமத்தினுடைய விநாயகர் கோயிலிலே அமர்த்தப்பட்டிருக்கிற இந்த அருகத் திருமேனியை வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிற பொழுது நீங்களும் வருகை தாருங்கள், வந்து தரிசியுங்கள் என இந்த தருணத்திலே அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்ளுகிறோம்.